இன்றைக்கி வாழை மீன் கருவாடு போட்டு காரசாரமாக இன்றைக்கி கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா வாழை மீன் கருவாடு வாங்கி சுடுதண்ணியை நல்லா காய வச்சு அதில் ஊற வைப்போம். இது அதிகப்படியான மண், உப்பு இதெல்லாம் இருந்தால் எடுத்துரும். இப்போ க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான புளியை ஊற போட்டுக்கிறலாம். இப்போ இந்த புளியை நல்லா கரைச்சி இந்த இந்த புளி தண்ணியிலே நம்ம எல்லாமே குழம்புக்கு தேவையான மசாலா ஐட்டங்களை பூரா நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இதை நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ இதில் வீட்டு மசால் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். உப்பு தேவையான அளவு. இதை நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ நம்ம கருவாடை வந்து பொரித்து தான் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் தாராளமாகவே சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவாடை நல்லா பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கிருவோம். கருவாடை பொரித்து இதை குழம்பு வச்சோம்னா ரொம்பவே மணமாக இருக்கும், கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதனால் கருவாடை பொரித்து தான் அந்த இதை நாங்கள் குழம்பு வைப்போம். இப்போ பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ இந்த எண்ணெயிலே நம்ம குழம்ப தாளிச்சுக்கிறலாம். கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் பாதி அளவு வதங்கின உடனே நம்ம தக்காளியை வதக்கிக்கிறலாம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கிறலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்குவோம். இப்போ இதை ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க மசால் தண்ணியை இதில் சேர்த்துக்கிறலாம். மசால் தண்ணியை இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். நம்ம கருவாடை பொரித்து எடுத்துருக்கிறதுனால கருவாடை அதிலே வெந்திருக்கும், எண்ணெயிலே வெந்திருக்கும். நம்ம இதை இறக்க போயல கருவாடு சேர்த்தா போதும். இப்போ குழம்பு அந்த தண்ணியை ஊற்றிக்கிடலாம். மசால் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்கிற டயத்தில் நம்ம கருவாடை சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து குழம்பு நல்லா வற்றி வரும். இப்போ நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கம்மங்கூழ், கேப்பக்கூழ் இதுகளுக்கு முத நாளே இந்த கருவாடை வ குழம்ப வச்சு மறுநாள் எடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இப்படி தான் கருவாட்டு குழம்பு வைப்போம்.